Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். கோகுல், இன்னைக்கு seeman அவங்கள பத்தியும் நாம் தமிழர் கட்சி பத்தியும் என்ன விஷயம் பார்க்க போறோம் நம்ம?
இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மக்கள் போராட்டத்தை பற்றியும் seeman அவருடைய பங்களிப்பு குறித்தும் பார்க்க இருக்கிறோம். நெல்லையில சமீபத்தில் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களோட கலந்துரையாடல் நடைபெற்றது அனைவருக்கும் தெரியும். அது முடிந்த உடனேவே seeman அவர்கள் அங்கு மக்கள் தங்களுடைய விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டதாக சொன்ன போராட்டத்தில் விரைந்து போய் கலந்து கொண்டிருக்காரு. அங்க போனது மட்டும் இல்லாம அங்க பல சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அது குறித்து தான் அந்த காலையில விரிவா பார்க்க இருக்கோம் இல்லையுமா?
அப்படி seeman அவங்க கலந்துகிட்டனால அப்படி அங்க பெரிய என்ன பிரச்சனை வந்துச்சு?
நிச்சயமா ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணுதான். அதாவது என்னன்னா, தென்களம் அப்படிங்கிற ஊர்ல விவசாயிகள் தங்களோட விவசாய நிலங்களை வலுக்கட்டாயம் அபகரிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி போராடிட்டு வராங்க. இது நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்டுக்காக அந்த நிலங்களை கையகப்படுத்தியிருப்பாங்க, அதற்கான உரிய சன்மானத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனா அந்த மக்கள் கிட்ட seeman அவர்கள் நேரடியா போய் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது தான் அதோட முழு விஷயமும் வெளியே வருது. அங்க என்ன ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூட வெளியே சொல்லாத அளவுக்கு ரகசியமா ஒரு விஷயத்தை அங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சி அங்க போன ஒரே ஒரு இயக்கம்னு நினைக்கிறேன். seeman அவர்கள் போய் கேட்கிறாரு, இங்க எங்க நீங்க ஏங்க போராடுறீங்க, இங்க என்னாச்சுன்னு கேட்கும்போது எங்களோட நிலங்களை மிக மிக குறைந்த விலைக்கு அவங்க வந்து கேட்டு என்ன பண்ணிட்டாங்க, அபகரிப்பு பண்ணிட்டாங்க. எங்ககிட்ட அவங்க நெகோசியேட் பண்ணவே இல்லை, எங்ககிட்ட அவங்க ஒரு கலந்தாய்வே நடத்தவே இல்லை, அவங்களாவே ஒரு விலையை சொல்லி எங்ககிட்ட இருந்து அபகரிப்பு பண்ணி வாங்குறாங்க. விவசாய நிலங்களாவே இருந்தாலும் அவர்களுடைய விருப்பம் இல்லாம வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். அதை தான் அவர்கள் வந்து பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது அங்க என்ன ப்ராஜெக்ட் நடக்குது அப்படிங்கிறது தான். அதாவது பாத்தீங்கன்னா சோலார் பேனல்கள்லாம் அமைச்சு அங்க மின்சாரம் உற்பத்தி பண்றதை தான் இப்போ வரைக்கும் வந்து வெளியே தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. அதுவும் அபிஷியலாக அவங்க எதுவுமே சொல்லல, எல்லாமே வந்து மூடி மறைக்கப்பட்ட விஷயமாவே இருக்கு. seeman அவர்கள் நேரடியா போய் கலந்தாய்வு பண்ணும்போது கூட ஒரு கேட்டு போட்டு தடுத்து இதுக்கு மேல நீங்க யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி அவரை தடுத்து நிறுத்திருக்காங்க இல்லையுமா.
அவர் உள்ளவே போல தடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப உள்ள இருக்கிற விஷயம் அவர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு?
அந்த மக்கள் தான் வந்து seeman கிட்ட முறையிட்டு இருக்காங்க. கண்ணீர் விடாத குறைக்கு seeman அவர்கள் கிட்ட கதறி அழுதுருக்காங்கன்னு சொல்லலாம். எப்படின்னா, இந்த மாதிரி எங்க கிட்ட வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மக்கள் கிட்ட அதிகாரிகள்லாம் வந்து இந்த நிலங்களை நாங்க வந்து கையகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் விருப்பமே சொல்லலை, எங்களுக்கு வந்து வேண்டாம், நாங்க எங்களோட நிலங்கள் எங்களுக்கு வேணும். அதுலயும் குறிப்பா ஒரு நபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆஃபீஸர், அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆஃபீஸர் அவர், என்னோட ரிட்டைர்மெண்ட் லைஃபை நான் இங்க வாழலாம்னு நினைக்கிறேன், ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நான் கட்டியிருக்கேன், இப்போ இவங்க இந்த மாதிரி நிலங்கள் வந்து கேட்கறாங்க, நான் எதாலும் கொடுக்க மாட்டேன்னு கூட சொல்லல, நான் வந்து என்ன ப்ராஜெக்ட் அது, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் நீங்க ஏன் கேட்குறீங்க, அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, இதெல்லாம் எங்களுக்கும் தெரியாம எல்லா விஷயங்கள் நடக்கும், அதனால நாங்க சொல்லவும் முடியாதுன்னு சொல்லி முழு தகவல் கூட சொல்லாம அவங்க கிட்ட நிலங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதுலயும் அவர் வந்து படித்தவர் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறீங்கன்னு சொன்னாதான் நான் செய்வேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நாங்க எங்க வழித்தடங்கள் அமைக்க போறோம், இத்தனை வாட் வந்து நாங்க கரண்ட் வந்து உள்ள சப்ளை பண்ண போறோம்லாம் சொல்லும்போது இதெல்லாம் இந்த பகுதியில் பண்ணக்கூடாத விஷயமாச்சு. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா நம்ம நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க வந்து கனரக வாகனங்கள் வந்து உள்ள போகக்கூடாது, இத்தனை வாட் மின்சாரம் தான் அங்க வந்து பயன்படுத்தணும், இப்படிலாம் நாம்ஸ் இருக்கு. அப்ப அவங்க அதெல்லாம் மீறி பண்ணும்போது இவர் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றாரு.
இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பானதா பண்றாங்க, அதை கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லியே பண்றாங்க, இதெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி போய் கேட்கும்போது காவல்துறையினரும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் புலம்பிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த இடத்துல seeman அவர்கள் உள்ள வராரு. அந்த கேட்ல வச்சே வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள்ட்ட சொல்றாங்க இந்த மாதிரி நடக்குதுங்கும் போது. அப்ப அங்க வச்சு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு விஷயம் பண்ணாங்க. அங்க இருந்த எல்லாத்தையுமே வீடியோ ஃபுட்டேஜா கவர் பண்றாங்க. seeman அவர்கள் சொல்லியே சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம இதை வீடியோ எடுத்து போடுறோம், நான் ஒரு அறிக்கை விடுறேன், இது ஒரு மிகப்பெரிய அளவில் நம்ம ஊடக வெளிச்சத்துக்கு இது கொண்டு வரோம் அப்படிங்கிறது seeman அவர்களோட ஒரு முதல் கட்ட விஷயமா இருக்கு.
இப்ப ப்ராஜெக்ட்லாம் சொன்னீங்க, இந்த ப்ராஜெக்ட் முன்னாடி யார் இருக்கா, யாரால இந்த ப்ராஜெக்ட் பண்ணப்படுதுன்றது தெரியுமா?
அது ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டா அவங்க வச்சிருக்காங்க. ஆனா நமக்கு தெரியக்கூடிய தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, திமுகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு குடும்ப உறுப்பினர் அவரால் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து பின்னாடி இருந்து இயக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து வெளியே கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் மாதிரி தெரிஞ்சாலும் இதுல பல தனியார் நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அவர்கள் தான் பின்னாடி செய்துட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் வெளியே தெரியக்கூடிய தகவல் அடிப்படையில் பார்க்கும்போது இது சோலார் பேனல் அமைக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா மின் உற்பத்தி பண்ணி அதை வந்து வெளியே கொண்டு போறது, வெளியே செல் பண்றது தான் அவர்களுடைய திட்டம் அப்படின்னு தெரிய வருது இல்லையுமா?
அந்த போராட்டம் நடந்த இடத்துக்கு seeman அவங்க போயிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை தான் அங்க எடுக்க போறாங்க?
இல்ல நிச்சயமா இது வரைக்கும் அந்த மக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று சொல்லவா, அங்க வந்து நாலு வருஷமா அந்த பிரச்சனை இருக்குதாமா. நாலு வருடங்களா அந்த ப்ராஜெக்ட் வந்து வெளியவே தெரியாம உள்ள நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த மக்களும் விருப்பம் இல்லாம அந்த விஷயத்தை வந்து விளைநிலங்களை பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த பிரச்சனை வெளியே தெரியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. யாருக்குமே ஐடியாவே இருக்காது இங்க ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ seeman அவர்கள் அங்க போனதுக்கு பின்னாடி தான் அந்த விஷயம் ஒரு பேசு பொருளாகுது. அந்த மக்களுடைய குரல் வந்து ஊடகங்கள்ல பதிவு செய்யப்படுது. நேற்றைக்கு வந்து அந்த காணொலியை கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் பார்த்திருக்காங்க. seeman அவர்கள் போய் அந்த மக்கள் கூட உரையாடின விஷயமா இருக்கட்டும், அது என்ன பிரச்சனை, எங்களை ஏன் உள்ள விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்த அதிகாரிகள் கிட்ட seeman அவர்கள் வாக்குவாதம் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனைங்கிறது வெளியவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இது அந்த அளவிற்கு வந்து அரசு ரொம்ப ரகசியமா அதை மெயின்டைன் பண்றாங்க. அதை வந்து ஏதோ பின்னாடி திரை மறைவுல தான் ஏதோ பண்றாங்கன்றது நமக்கு தெரிய வருது. இதுல நம்ம இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். அங்க வந்து seeman அவர்கள் அந்த கேட்டை தாண்டி உள்ள கூட போகல. அந்த கேட்டு வாசல்ல நிற்கும் போதே ஒரு காவல்துறை அதிகாரி வந்து என்ன பண்றாருன்னா தடுக்கிறாரு, நீங்க இதுக்கு மேல போகக்கூடாது, ஏன்னா உள்ள எதுவும் ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இருக்கு, உள்ள ஒரு போறாருன்னா அதை புரிஞ்சுக்க முடியுது. அதுவே ஒரு பொட்டல் நிலமா இருக்கு, அதுல ஒரு கேட்டு போட்டு வச்சிருக்காங்க, ஒரு ஒரு டெம்பரரி கேட் அங்க இருக்கு, அதை வந்து தாண்டி உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காவலர் தடுக்கிறாரு. உள்ள நமக்கு என்ன இருக்குன்னு வெளியவே தெரியுது, அது ஒண்ணும் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு குடோன் மாதிரிலாம் எதுவுமே வைக்கல, ஆனாலும் உள்ள போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. தடுத்துட்டு இந்த மாதிரி நீங்க இதுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள வரணும் இப்படிலாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது seeman அவர்கள் அந்த காவலர்கிட்டே உரையாடுறாரு, இது என்ன, நீங்க வந்து மக்கள் பக்கம் நிக்க வேண்டிய அதிகாரி, நீங்க நீங்க வந்து இப்படி கார்பரேட் பக்கமோ இல்ல அரசு அதிகாரிகள் பக்கமோ அந்த பக்கம் மக்களுக்கு எதிரான திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய நபர்கள் பக்கம் நிக்கலாமா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பெரிய வாக்குவாதமே நடக்குது. ஸோ அந்த காணொலியும் நேற்று வெளியானது. அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. என்னன்னா, seeman அவர்கள் ஒரு மக்களுக்காக ஒரு அரசு அதிகாரி, ஒரு காவல் அதிகாரிக்கு எதிராகவே seeman அவர்கள் பேசினாலும் அந்த மக்களின் பக்கம் நிற்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இதை கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அந்த காவல் அதிகாரியுமே வந்து என்னன்னா seeman அவர்கள் கிட்ட சொல்லும்போது எனக்கு வந்து மேல சொன்ன விஷயம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதற்கு பக்கத்துல சாட்டை துரைமுருகன் அவர்கள் seeman அவர்கள்லாம் சொல்லும்போது என்னன்னா, இவர்கள் நம்ம கேட்டு ஒன்றும் பயன் இல்லைன்னு, நம்ம வந்து எதிர்த்து போராட வேண்டியது அரசாங்கத்தை தான்றதை தெளிவாக அவங்க சொல்றாங்கன்றதையும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ விரைவில் இதற்கு வந்து நிச்சயமா ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும். இது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருள் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
seeman அவங்க அந்த போராட்டத்துக்கு போயிட்டு ஒரு நாள் தான் கலந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மூலியமா ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்க எப்படி உறுதியா சொல்றீங்க?
இது வரைக்கும் நீங்க கடந்த காலத்துல பல விஷயங்கள் நீங்க உதாரணமா எடுத்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்ப seeman அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஊடகங்கள் திட்டமிட்டு மறைக்கக்கூடிய ஒரு நபரா seeman அவர்கள் இருந்தாலும் seeman அவர்களை காட்டினாதான் பல மக்களும் வந்து பார்ப்பாங்க. பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். seeman அவர்களுடைய பேட்டியை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணா டிஆர்பி ரேட்டிங் எப்படி ஏறும்னு நமக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில உறுப்பினர்கள் வந்து விவாதத்தில் பங்கெடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த நிகழ்ச்சியினுடைய டிஆர்பி எந்த அளவுக்கு இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழல்ல seeman அவர்கள் களத்துல போயிட்டு ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்றாரு அப்படின்னா அதை லைவா போடுறதுக்கு மட்டுமே பல டிவி சேனல்கள் காத்திருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல அது ஒரு நிகழ்ச்சியா seeman அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணல, யதார்த்தமா போனதுனால அந்த வீடியோ மட்டும் வெளியாகி இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இப்பவே உங்களுக்கு தெரியும் அந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ நாமளே ஒரு ஊடகம் தான். இப்போ நாம வந்து மக்கள்கிட்ட இதை வந்து எடுத்து சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கக்கூடிய விஷயம் தான். நம்மள மாதிரி பல நூறு சேனல்கள் வந்து இதை பத்தி பேசுவாங்க. இதுக்கப்புறம் நிச்சயமா மக்கள் மத்தியில் இது போய் சேரும். இன்னும் seeman அவர்கள் அஃபீஷியலா அறிக்கை இன்னும் விடல, அதை விரைவாக நான் வெளியிடுவேன்னு சொல்லி seeman அவர்கள் உறுதி கொடுத்திருக்காரு. இன்னும் அது குறித்த காணொலியையும் நாம கட்சியின் சார்பாக நாம வந்து பதிவிடுவோம் அப்படிங்கிற உறுதிமொழியையும் seeman அவர்கள் கொடுத்திருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்ததுக்கு பின்னாடி இது நிச்சயமா ஒரு விவாத பொருளா மாறும், தமிழக அரசியல் களத்தில் ஒரு பேசு பொருளா மாறும். அந்த மக்களுக்கான நீதி கிடைப்பதற்கு இது ஒரு வழித்தோன்றலா அமையும். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில் ரொம்ப வலிமையான ஒரு IT wing இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் IT wing அப்படிங்கிறது பணியமர்த்தப்பட்ட ஒரு பணியாளர்களா இருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவிற்கு தன்னார்வமா அவர்கள் வந்து பணியாற்றக்கூடிய தம்பிகளா இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களெல்லாம் அண்ணன் எங்க போறாரு, எங்க என்ன பண்றாரு அப்படிங்கிறத டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வாட்ச் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது seeman அவர்கள் இந்த இடத்துக்கு போயிருக்காரு போறாரு அப்படின்னா அந்த காணொலியை ட்விட்டர்ல போட்டு ஹேஷ்டாகோட ட்ரெண்ட் பண்ணாங்க அப்படின்னா சில மணி நேரங்கள்லயே பல லட்சக்கான மக்களை பார்க்க வைக்கிறதுக்கான திறமையும் அந்த ஒரு சோர்ஸும் பொட்டன்ஷியலும் நாம் தமிழர் கட்சிகிட்ட இருக்குங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி ஒரு முக்கியமான ஈவெண்ட் seeman அவர்களை பிறந்த நாள் அப்படின்னா அந்த கொள்கை தலைவன் அப்படிங்கிற ஹேஷ்டாக எத்தனை லட்சம் மக்களுக்கு வந்து போய் சேர்த்தாங்க, எத்தனை லட்சம் பேர் அந்த ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி ட்ரெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ ஊடக வலிமை அப்படிங்கிறது seeman அவர்களுக்கு சேட்டலைட் மீடியா அவர்களை காட்டாமல் திட்டமிட்டு செய்தாலும் அவர்களுக்கான ஊடகமாக அவர்களே மாறிக்கொள்வார்கள் அப்படிங்கிறது நம்ம களத்துல பார்க்கக்கூடிய விஷயமா தானே இருக்கு.
seeman அவங்க மட்டும்தான் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஆனா எதிர்கட்சியில இருந்து யாருமே வந்துட்டு மக்களுக்கு ஆதரவு கொடுக்காம இருக்கிறது ஏன்?
நிச்சயமா இது கேட்க வேண்டிய கேள்விதான். இது நாமுமே இந்த கேள்வியை முன்வைக்கிறோம். அதையும் தாண்டி இப்போ கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த விளைநிலங்கள் அபகரிக்கப்பட்ட போராட்டமா இருக்கட்டும், களத்துல உண்மையான எதிர்க்கட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். காரணம் என்னன்னா மக்களுடைய அத்தனை போராட்டங்களையும் கலந்து கொள்றாங்க. இப்போ இந்த போராட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்களுக்கு இதை சரி பண்ணி கொடுத்துருங்க, நாங்க வந்து இதெல்லாம் முழுக்க சொல்ல விடுங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள்கிட்ட சொன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துரும் அப்படிங்கிற மனநிலை தான் அந்த மக்கள் இருக்காங்க. சீமான் அவர்கள் வந்திருக்காரு, அவர்கிட்ட நம்ம சொல்லிடலாம், சொன்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும். இப்போ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறது மாதிரி தான் சீமான் அவர்கள் அணுகுறாங்க. இவர்கிட்ட போய் நம்ம சொன்னோம்னா அந்த நம்ம ப்ராப்ளம் தீரும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இத்தனை ஆண்டு காலமா சீமான் அவர்கள் போராடி அட்ரஸ் பண்ண விஷயங்கள் தான். ஆனா அதற்கு சீமான் அவர்கள் பதில் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஒரு கையெழுத்துல போட வேண்டிய வேலை. ஆனா அதை மக்கள் நீங்க இங்க கொடுக்கணுங்கிற விஷயத்தோட சொல்லிட்டு தான் இப்ப இருக்கக்கூடிய அந்த ஆளும் தரப்பிற்கு இவருடைய அழுத்தங்களையும் முன்வைக்கிறார். அறிக்கை மூலமா சொல்றாரு, போராட்டங்கள் மூலமா இவருடைய கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியிலேயும் சேர்க்கிறாரு, ஆளும் தரப்புக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறாரு. இப்படியாக ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இவருடைய செயல்பாட்டுல சீமான் அவர்கள் தீவிரமா பண்றாரு. ஆனா சட்டசபையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இதை ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க. அவர்கள் கேட்கல அப்படிங்கிறது அவர்களுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நம்ம முதலே சொன்னோம், இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்றதே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி திரைமறைவுல பல பெரும் புள்ளிகள் இருக்காங்கன்றதை நம்ம சொன்னோம். ஸோ திமுகவினுடைய பல ஒரு முக்கிய நபர்களும் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இந்த விஷயத்தை நாலு வருஷமா வெளியே தெரியாம திட்டமிட்டு மறைச்சு பண்றாங்க அப்படிங்கும்போது எதிர்க்கட்சிகள் இதை வெளியே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட பல விஷயங்கள் அவர்களுடைய டீலிங்கா பேசி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி காரணங்களுக்காக கூட எதிர்க்கட்சிகள் இதை குறித்து வாய் திறக்காமல் இருக்கலாம் முடியுமா?
மேலும் இது போன்ற அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற மற்றொரு தகவல்களுடன் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.